மரகதம் கடத்தப்பட்ட செய்தி கிடைத்ததும் சென் விரைந்தார். விமானத்தில் ஏறுமுன் சில கட்டளைகளை பிறப்பித்துவிட்டு சூரத் சேர்ந்து முதலில் தேடுதல் பணியை ஆரம்பித்தார். நந்தினிக்காக பொருட்களை எடுத்துச் செல்லும் பொழுது வெகு நாட்களுக்கு பிறகு அவளை பார்த்தார். பார்த்தவுடன் அவர் மனது துடித்ததை இன்றும் மறக்க முடியாது. ஆனால் இன்று அவளை தேடும் பொழுது அவளுக்காக தவறாக எதுவும் நடந்துவிடக் கூடாதே என்ற தவிப்பு உயிர் விட்டு செல்வது போல் வலித்தது. அவளுக்கு மட்டும் இதுவரை எல்லாம் தவறாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அவள் பத்திரமாக தன் கண்முன் வாழ்ந்தால் பழையபடி செங்கல்வராயன் என்ற பெயரை மாற்றிக்கொள்கிறேன். விட்டுப்போன தெய்வ நம்பிக்கையை மறுபடியும் ஏற்று குல தெய்வத்திற்கு முடியிறக்கிக் கொள்கிறேன் என்று வேண்டிக் கொண்டார். முருகன் மரகதத்தை ஒரு இடத்தில் கட்டி வைத்து மாறனுக்கு போன் செய்தான். நீங்க சொல்லிய மாதிரியே செய்துட்டேன். மாறன் அவளை ஒரு வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பு. மயக்கம் தெளியும் முன்னாடி எடுத்து அனுப்பு. முருகன் சிறிது நேரத்தில் வீடியோ எடுத்து அனுப்பிவிட மாறன் அந்த வீடியோவை நந்தினிக்கு அனுப்பிவிட்டு காத்திருந்தான். நந்தினி காலேஜ் கிளாஸில் இருந்தவளுக்கு வீடியோ வந்ததும் அதிர்ந்து நடந்து கொண்டிருந்த கிளாஸ் விட்டு வெளியே காரிடோர் வழியாக கிரவுண்டுக்கு ஓடினாள். வீடியோ அனுப்பிய நம்பரை தொடர்பு கொண்டாள். லைப்ரரி பக்கம் போன வேணி யார் இப்படி ஓடுவது என்று சொல்லிக்கொண்டே திரும்பி பார்த்தவள் நந்தினியை பார்த்து என்ன ஆச்சு இவளுக்கு என்று அவளை துரத்தி ஓடினாள். மாறன் அடடா இவ்வளவு சீக்கிரம் கூப்பிட்ட, காலேஜில் போன் வச்சிட்டே இருப்பியா? வேணி என்ன ஆச்சு? நந்தினி அழுகையுடன் போனில் அம்மா எங்கே இருக்காங்க? மாறன் சூரத்துல. நந்தினி அம்மாவுக்கு என்ன ஆச்சு? மாறன் அட முட்டாள் பொண்ணே, உன்னோட அம்மாவை சேரில் உட்கார வச்சு கட்டி வச்சிருக்கு, அப்போ என்னவாகி இருக்கும்? நந்தினி என்ன வேணும்? மாறன் நீ தான் தனியா வரணும். நந்தினி கண்ணை துடைத்து கொண்டு எங்கே? மாறன் ரெஜிஸ்டர் ஆபீஸ், இன்னும் சரியா ஒன்பது நிமிஷம். நந்தினி வரேன் என்று போனை வைத்துவிட்டு ஓடினாள். நந்தினி என்னாச்சு என்று துரத்தி கொண்டு வேணி வந்தாள். நந்தினி அம்மாவை கடத்திட்டாங்க, என்னை ரெஜிஸ்டர் ஆபீஸ் வர சொல்லி இருக்காங்க, நான் போறேன், நீ உங்க அண்ணன் கிட்ட சொல்லிடு. வேணி நீ தனியா போகாத, நானும் வரேன் என்று கூடவே ஓடியவர் போனை எடுத்து வாசுவிற்கு தகவல் சொன்னாள். நந்தினி என்னோட வராதே, உனக்கு ஏதாவது பிரச்சனையாகிடும். வேணி உன்னை தனியா விட முடியாது. அதற்குள் வேணி தனது ஸ்கூட்டி எடுத்து வந்தாள். இந்த நேரத்தில் காலேஜ் பக்கத்தில் எதுவும் வண்டி கிடைக்காது என்பதால் வேணியின் பின்னால் ஏறிக்கொண்டாள். நேராக ரெஜிஸ்டர் ஆபீஸ் முன் இறங்க இரண்டு தடியன்கள் வேணியை இழுத்து கொண்டு காரில் ஏற்றி கொண்டு சென்றனர். நந்தினி அவளை எங்கே கூட்டிட்டு போறீங்க? அவளுக்கும் எனக்கும் சம்பந்தமில்லை. மாறன் ஒரு காரில் இருந்து இறங்கினார். நந்தினி தாத்தா நீங்களா? மாறன் ஆமாம் தங்கம். ஆனந்தை காண்பித்து உனக்கும் ஆனந்துக்கு நிச்சயமாகி இன்னைக்கு கல்யாணம் குறிச்சி இருந்தது. உங்க அப்பா ஒன்னு பேசுறா, உங்க அம்மா ஒன்னு பேசுறா, அதனால எனக்கு வேற வழி தெரியலை. வா இங்கே பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோயில்ல தாலி கட்டி ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். நந்தினி தாத்தா எனக்கு இன்னும் பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகலை, சட்டப்படி தப்பு. மாறன் இல்லடா கண்ணு, உனக்கு பதினெட்டு வயசாகிடுச்சுன்னு என்னிடம் சர்டிபிகேட் இருக்கு, நீ ஒண்ணுமே.
பண்ண தேவையில்லை. சும்மா வா. சின்ன கையெழுத்து அவ்வளவுதான். நீ பாட்டுக்குன்னு காலேஜ் போ. ஆனந்த் தாத்தா இன்னும் ஒரு வாரம் கழிச்சு போவா? மாறன் பாரு ஆனந்த் ஆசைப்படுகிறான். சீக்கிரம் தயாராகு. நந்தினி எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமில்லை. மாறன் அப்படி அவசரப்பட்டு சொல்லக்கூடாது. பாரு உங்க அம்மா என்னோட பிடியில் இருக்காங்க. பாவம் நெஞ்சு வலிக்காரி. ஆனா அதைவிட இப்போ உன்னோட ஃப்ரெண்டு சின்ன பொண்ணு நாலு தடியனுங்க கூட இருக்கா. உன்னால அமைதியா சொல் பேச்சு கேட்டு நடந்துக்க தான் முடியும். வேற எதுவும் முடியாதே. நந்தினி நான் வேற ஒருத்தரை விரும்புறேன். மாறன் சற்று கடுமையாக யாரை? நந்தினி அ அசோக். மாறன் கார்த்திக் இல்லதானே? நந்தினி இல்லை. மாறன் விடு அந்த அசோக் யாருன்னு பார்த்து போட்டுடலாம். சார் அந்த பொம்பள நெருப்பு வச்சு பத்தி பத்த வச்சுக்கிச்சே அவ புருஷன். மாறன் அவனா? அவனை எதுக்கு லவ் பண்ணற? அவன் முன்னாடியே அவனோட பொண்டாட்டிக்கு போதை மருந்து கொடுத்து அவன் முன்னாடியே அவ சுத்தி இருக்கிற எங்க ஆளுங்க ஆறு பேர் கூட படுத்து எழுந்தா. அழகா வீடியோ எடுத்து அவன் கையிலேயே கொடுத்தேனே. அவனால ஒண்ணுமே பண்ண முடியல. அவன்கிட்ட என்ன இருக்குன்னு மயங்கினே. நந்தினி இதயம் வலித்தது. எத்தனை பெரிய துக்கத்தை மனதில் வாங்கியிருக்கிறார் அசோக். இன்று என்னை என்ன செய்ய போகிறார்களோ? இந்த வலியை எப்படி தாங்க போறீங்க? மாறன் அது போனால் போகட்டும். அவனை போட்டுடலாம். அவனோட பொண்டாட்டிக்கு துணையா இருக்கட்டும். உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. போமா. நந்தினி அழுது கொண்டே அவரை ஒன்னும் பண்ணிடாதீங்க. மாறன் ஓங்கி அறைந்தான். இழுத்துட்டு போங்கடா. கல்யாணம் பண்ணிக்க போற புருஷனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவரை ஒன்னும் பண்ணாதீங்கன்னு அடுத்தவனை நினைச்சிட்டு இருக்க. நீங்க எல்லாம் தமிழ் பொண்ணுங்களா? நம்ம கலாச்சாரம் கெட்டு போயிட்டு இருக்கு. நந்தினி என்னை விட்டுடுங்க ப்ளீஸ். கல்யாணம் மட்டும் வேண்டாம். நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன். மாறன் இன்னொரு இன்னொரு அறை போட்டு நான் என்ன செய்யணும்னு நீ சொல்லக்கூடாது. அங்கே கோயிலில் அவளுக்கு புடவை கட்டி அலங்காரம் செய்து ஆனந்த் முன் நிற்க வைத்தனர். கோயிலில் அவர்கள் திருமண ஏற்பாடு நடந்து கொண்டிருந்தது. வாசு அதற்குள் ரெஜிஸ்டர் ஆபீஸ் வந்துவிட்டு வேணியையும் நந்தினியையும் தேட அவர்கள் கிடைக்கவில்லை. வேணியின் கீழே விழுந்த விழுந்து கிடந்த ஸ்கூட்டியை பார்த்தான். பக்கத்தில் அவளுடைய துப்பட்டா, உடைந்திருந்த போன். வேணி வேணி சுற்றி சுற்றி தேடி ரெஜிஸ்டர் ஆபீஸ் உள்ளே தன்னுடைய கார்ட்ஸ் கூடவே நுழைந்தான். வாசுவிற்கு கிட்டத்தட்ட தலை சுற்றி மயக்கமே வந்தது. ஒரு பக்கம் உயிருக்குயிரான தங்கை, ஒரு பக்கம் தன்னுடைய முதலாளியின் காதலி. அவன் மனம் வேணியை நினைத்து பதறியது. இன்றுதான் அவளுடைய ஜாதகம் வெளியே கொடுக்க ஆரம்பித்து இருந்தான். கடவுளே வேணியை என்னோட கண்ணில் காட்டிவிடு. கண்ணீர் விட ஆரம்பித்தான். இனிமேல் வெளியே விடமாட்டேன். ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறேன். என்னுடைய தங்கை பூ மாதிரி. அவளை எந்த சேதாரமும் இல்லாமல் என்னிடம் கொடுத்துவிடு. வேணி வேணி வேணி. சார் கார்த்திக் ஆளுங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ் வந்துட்டாங்க. ஆனந்த் கட்றா தாலிய. ஐயரே தாலி கட்டும் மந்திரம் மட்டும் சொல்லுங்க. கெட்டி மேளம். நந்தினியின் விருப்பம் இல்லாமல் அவள் கழுத்தில் தாலி ஏறியது. வேண்டாம் ப்ளீஸ் கதறினான். மாறன் அந்த பொண்ணை எந்த காரில் வச்சிருக்கீங்களோ அந்த காரை எடுத்துட்டு அந்த பொண்ணு அவனுங்க கண்ணில் தெரிகிற மாதிரி வேற பக்கம் போங்க. வழியில் அந்த பொண்ணை வேற வண்டியில் மாற்றி நம்ம காட்டு பங்களா.
எடுத்துட்டு போயிடுங்க. வாசுவின் வேண்டுதல்கள் பலித்தது போல அவன் கண்ணில் வேணி சிக்கினாள். அவளை துரத்தியவன் அனைவரையும் வேணியின் காரை பாலோ பண்ண சொன்னான். ஆனால் அவனுடைய போன் கீழே விழுந்து விட்டதை கவனித்தாலும் அதை குனிந்து எடுக்கும் நேரம் இல்லாமல் ஓடி சென்று காரில் ஏறினான். கார்த்திக்கின் ஆட்கள் திசை மாறியதும் நந்தினியை இழுத்து வந்து ரெஜிஸ்டர் ஆபீஸில் கையெழுத்து போட்டு அவளை அழைத்து சென்றனர். ஆனந்த் தாத்தா நீங்க உங்க காரில் போங்க. நான் நந்தினி கூட என்னோட காரில் வருகிறேன். மாறன் ம் சரி இந்த வீட்டுக்கு போக வேண்டாம். நம்ம காட்டு பங்களாவுக்கு வந்துடு. ஆனந்த் சரி தாத்தா. நந்தினியை இழுத்து சென்று காரில் ஏற்றினான். ஆனந்த் சாரி டியர் ஒரே ஒரு முறை தொட்டு பார்த்துக்கிறேன் என்று அவள் மாராப்பை விலக்கி அவள் கதறலையும் உதறலையும் தடுப்புகளையும் பிடிவாதத்தையும் பொருட்படுத்தாமல் அவளை அசிங்கப்படுத்தினான். ஆனந்த் என்ன டியர் உன்னோட புருஷன்தானே தொடரேன். இதுக்கெல்லாம் வேதனைப்படலாமா? உன்னை தொட்டதுக்கு என்னோட கையை உடைச்சான் இல்ல? இப்போ என்ன பண்ணுவான்? தினம் தொடுவேன். உன்னுடைய அந்தர அந்தரங்கத்தை முடிந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துவேன். முன்னாடி டிரைவர் மட்டும்தான் இருக்கிறான். கவலைப்படாதே. உன்னை பத்து பேர் முன்னாடி தொடரேன். முத்தம் கொடுத்ததுக்கு உதட்டை வெட்டி எறிஞ்சானே அது சரியாகும் வரை எவ்வளவு வேதனைப்பட்டேன். உன்னை சும்மா விடமாட்டேன். உன்மேல் எவ்வளவு ஆசைப்பட்டேனோ அந்த அளவுக்கு வெறுக்கிறேன். உன்னோட அக்காவா தங்கச்சியா? முதல்ல நான் ருசிச்சுட்டு என்னோட ஆட்கள் எல்லாமே போட்டு எடுத்துட்டாங்க. அவளும் சுகமா ஏத்துக்கிட்டா. அடுத்து உனக்கு பல மடங்கு ஸ்ட்ராங் விஷயம் இருக்கு. அசோக் பொண்டாட்டி ஒவ்வொருத்தனிடமும் படுக்க எப்படி கெஞ்சினா தெரியுமா? அதெல்லாம் நீயும் செய்வே. ஆனா உன்னோட முதல் முறை எனக்கு மட்டும்தான் டார்லிங். பிடிச்சிருந்தா நானே உன்னை யூஸ் பண்ணிக்குவேன். இல்லேனா உன்னை வேற யாருக்காவது கொடுத்துடுவேன். அதனால உன்னை வேற யாரும் தொடக்கூடாதுன்னு நினைச்சா எனக்கு நல்லபடியா ஒத்துழைக்கணும். நந்தினி அதிர்ந்து உறைந்தாள். தனக்கு என்ன நடந்தது என்பதை நினைத்து உடைந்து அழுதாள். அசோக் தன்னை காதலிப்பவனிடம் தனக்கு நடந்ததை எப்படி சொல்வாள்? தன்னுடைய மார்பை இறுக்கி கட்டிக் கொண்டாள். நந்தினி கனவில் இருந்தவன் மேற்கொண்டு அங்கு வேலைகளை தொடர முடியாமல் அவளிடம் அவளுக்கு தெரியாமல் திருட்டு முத்தம் வாங்கிவிட வேண்டும் என்ற வேகத்தில் இந்தியா வந்திறங்கினான் கார்த்திக். இறங்கும் பொழுதே தடுக்கியது. வாசு போன் எடுக்கவில்லை. வேறு செக்ரட்டரி பேச அவசரமாக கார்ட்ஸ் அழைத்து கொண்டு சென்றதாக தகவல் கிடைத்தது. கார்த்திக் வாசுவின் லொகேஷன் பார்க்க சொல்ல அது ரெஜிஸ்டர் ஆபீஸ் வாசலில் விழுந்த வாசுவின் போனை காட்டியது. அதைப்பற்றி பெரிதாக எடுத்துக் கொள்ளாமல் நந்தினியை பற்றி மட்டும் நினைத்து கொண்டு போன் முயற்சித்தான். ஸ்விட்ச் ஆப். கிளாஸில் இருப்பாளோ என்று நினைத்தவன் அவளுக்கு பிடித்ததை மதிய உணவுக்கு வாங்கிக் கொண்டு காலேஜ் வாசலில் நின்றவன் தன்னுடைய ஆள் ஒருவனை நந்தினியை பார்த்து வர சொல்லி அனுப்பினான். அதற்குள் வாட்ச்மேன் கார்த்திக் காருக்கு அருகில் வந்து சார் நீங்க கூட்டிட்டு வருவீங்க தானே அந்த பொண்ணு நந்தினி அழுதுகிட்டே வேணி பொண்ணு கூட போச்சு. கேட் பாஸ் கூட வாங்கலை. பிரின்சிபால் மேடம் என்னை தான் ஏத்துனாங்க. கேட்ல ஒழுங்கா வேலை பார்க்க முடியாதான்னு. சார் நீங்க பார்த்து அந்த பொண்ணை சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க சார். அது ஏதாவது செய்ததுன்னா.
என்னோட வேலைக்கு காலேஜுக்கு எல்லாமே பிரச்சனை. கார்த்திக் அதிர்ந்தான். காரை எடு. வாசுவிற்கு போன் செய்தான். ஹலோ சார் உங்க போனை தொலைச்சிட்டீங்க. நம்ம ரெஜிஸ்டர் ஆபீஸ் முன்னாடி கிடந்தது என்று யாரோ எடுத்து பேசினார்கள். கார்த்திக் அங்கேயே இருங்க வந்து வாங்கிக்கிறேன். போனை வைத்தான். கார்த்திக் அங்கிள் எங்கே இருக்கீங்க ஒரு அவசரம். சென் மரகதத்தை கடத்திட்டாங்க. நான் அவளை தேடி போயிட்டு இருக்கேன். உன்னோட போன் ஆஃப்ல இருந்தது. என் என்னால கான்டாக்ட் பண்ண முடியலை. கார்த்திக் கடவுளே இங்கே நந்தினியை காணவில்லை. சரி இங்கே நான் பார்க்கிறேன். நீங்க பத்திரமா அக்காவை கூட்டிட்டு வாங்க என்று போன் வைத்துவிட்டு தன்னுடைய ஆட்களிடம் கார்த்திக் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல என்ன நடந்தது விசாரி. அந்த பொண்ணு வேணியோட போன் எங்கே டிராவல் ஆகுதுன்னு சொல்லு. சிறிது நேரத்தில் ரெஜிஸ்டர் ஆபீஸ் முன் வந்தான். வாசுவின் போனை வாங்கிக் கொண்டு அதிலிருந்து வேணி நம்பர் போன் செய்தான். வேணியின் போன் கீழே விழுந்து உடைந்து இருந்தது. டிஸ்பிளே ரிங்கர் எல்லாம் போய்விட்டிருந்தது. ஆனால் அது வாசுவின் பேண்ட் பாக்கெட்டில் இருந்தது. சார் ரிஜிஸ்டர் ஆபீஸில் ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. பொண்ணு பேரு நந்தினி. பதினெட்டு வயசு. பையன் ஆனந்த். கார்த்திக்குக்கு சுர் என்று ஏறியது. அந்த ஆனந்த் பாண்டியன் மாறன் மொத்த பேரோட ஹிஸ்டரி இன்னும் பத்து நிமிஷத்தில் நாறிடணும். எங்கிருந்தாலும் மாறன் எனக்கு கூப்பிடணும். கொஞ்ச நேரத்தில் வாசுவிடமிருந்து போன் வந்தது. தங்கச்சியையும் மேடத்தையும் கடத்திட்டாங்க சார். ஃபாலோ பண்ணிட்டு போனேன். கார் மிஸ் ஆகிடுச்சு. கார்த்திக் நீ எங்கே இருக்க? வாசு இடத்தை சொன்னான். ரெஜிஸ்டர் ஆபீஸ் வந்துடு. நான் இங்கேதான் இருக்கேன். வாசு கார்த்திக்கை பார்த்ததும் உடைந்து அழுதான். சார் தங்கச்சி. கார்த்திக் பதறாதே பத்திரமா மீட்டுடலாம். இல்லைனா நான் செத்துட்டேன்னு வச்சுக்கோ. தைரியம் சொன்னாலும் அவன் மனது துடித்தது நந்தினியை நினைத்து. சிறு பெண் அவளை எதுவும் அவர்கள் செய்து விடக்கூடாது என்பதை மனதுக்குள் தியானித்துக் கொண்டிருந்தான். திடீரென மாறனுக்கும் பாண்டியனுக்கும் நெருக்கடி ஏற்பட்டது. பாண்டியன் என்னப்பா திடீர்னு? மாறன் உனக்கு மருமகள் வந்திருக்கா இல்லையா அதனாலதான். பாண்டியன் யார் வந்தா என்ன? எனக்கு தொந்தரவு தரமாட்டேன்னு சொன்னீங்கதானே மறுபடியும் இப்போ என்னோட பிசினஸ்ல பிரச்சனை. பொண்டாட்டியோட பொட்டிக் அடிச்சு உடைச்சிட்டாங்க. நான் பாட்டுக்குன்னு உங்களை எல்லாம் விட்டு ஒதுங்கிதானே இருக்கேன். என்னை ஏன் வம்புல மாட்டி விடுறீங்க? மாறன் டேய் நீ பெத்த பையன்டா. பாண்டியன் உங்களை நினைச்சாலே எனக்கு தொந்தரவு வந்துடுது. என்னை விட்டுடுங்க. உங்க விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன். ஆனா என்னை நீங்க தொந்தரவு பண்ணாதீங்க. போன் வைத்தான். மாறனின் ஆபீஸ் அடித்து உடைக்கப்பட்டது. ஆனந்த் ஆபீஸ் கூட அலங்கோலம் ஆனது. கார்த்திக் மனது கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையை இழந்து கொண்டிருந்தது. போன் செய்து அட்டாக் என்று சொல்லி போன் வைத்தான். ஆனந்த் நந்தினியை அழைத்து செல்லும் வழியில் ஏதோ போன் வர ச ச நந்தினியை பார்த்து உன்னை என்ன பண்றேன் பார் தூ என்று அவள் மேல் காரி உமிழ்ந்துவிட்டு காரை நிறுத்துங்கடா நான் இறங்கிக்கிறேன். இந்த மூதேவியை வீட்டுக்கு கூட்டிட்டு போ. இரு வழியில் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான். இவளை பலார் பலாரென்று பல முறை அறைந்து பொருளை கொடுடா என்று அரிவாளின் கூர்மையான பகுதியை விட்டு மழுக்கு பகுதியால் அவள் காலில் ஓங்கி ஒரு போடு போட்டு வழியில் அவள் கதறியவளைப் பார்த்து இதை வீட்டுக்கு கூட்டிட்டுப் போய் கால்ல வைத்தியம் பார்க்கச் சொல்லு என்று இறங்கி வேறு காரில் மாறிச் சென்றான். நந்தினி காலை நகர்த்த முடியாத அளவுக்கு வலி. வேதனையும் விரக்தியும் அழுகையில் முடிந்தது. பிரவீன் கார்த்திக்கிடம் வந்து சேர்ந்தான். அவனால் தாங்க முடியாத அழுகையுடன் கண்டுபிடிச்சிடலாம் தானே? பத்திரமா வந்துடுவா தானே? கார்த்திக் ம். பிரவீன் குழந்தடா அவ. உடைந்து அழுதான். கார்த்திக் திரும்பி நின்று கொண்டான். என்ன செய்வது? தனக்கு யார் ஆறுதல் கூறுவார்கள்? தன்னுடைய அழுகையை யார் துடைப்பார்? சாந்தா ஆறுமுகத்துடன் வந்திறங்கினாள். என்ன ஆச்சு கார்த்திக்? நந்தினிக்கு என்ன ஆச்சு? கார்த்திக் பதில் சொல்லத் தெரியவில்லை. உடைந்து அழுதான். எனக்கு பத்திரமா பார்த்துக்க தெரியலை. அவன் கல்யாணமே பண்ணிட்டான். நான் அவனை அடிச்சதிலேயே கோபப்பட்டு நந்தினி மேல காட்டிட்டான். சின்ன பொண்ணு என்ன கஷ்டப்படறாளோ. வாசு சார் நந்தினி மேடம்க்கு கல்யாணம் ஆயிடுச்சா? பிரவீன் கல்யாணம் பண்ணிட்டானா? தலையில் அடித்துக் கொண்டான். கார்த்திக் வாசுவிடம் உன்னோட தங்கச்சியை காட்டி உன் கவனத்தை சிதறடிச்சிட்டு இங்கே பிள்ளையார் கோயில்ல நந்தினிக்கு கல்யாணம் முடிச்சிட்டாங்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. வாசு தலையில் கை வைத்து உட்கார்ந்தான். Sorry sir. Karthik உன்மேல் தப்பில்லை. யாராக இருந்தாலும் தன்னுடைய தங்கச்சி பத்திரமா கிடைக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம். கவலைப்படாதே. சாந்தா எப்படி? லீகலா தப்பு. அவ இன்னும் மேஜர் ஆகலை. அப்படி ஆகியிருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு கட்டியான கட்டாய கல்யாணம் செய்து வைப்பது தப்பு. கார்த்திக் போலீஸ்ல நந்தினியோட சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்து நந்தினிக்கு நடந்த கல்யாணம் செல்லாதுன்னு கேஸ் போடு. மகளிர் மன்றம் குழந்தை திருமண தடை சட்டம் மூலம் பிரஷர் ஏத்து. ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் நடந்த சர்டிபிகேட் வாங்கு. வாசு சரி சார். கார்த்திக் மரகதத்தை கடத்தி நந்தினியை கட்டாயப்படுத்தி கல்யாணம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? சாந்தா திடுக்கிட்டு அங்கு குழுமி இருந்தவர்களை பார்த்தாள். அவளுடைய நண்பர்கள் அனைவரும் இருந்தனர். நெஞ்சை பிடித்து கொண்டாள். சேரன் உனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறாயா? சாந்தா இருக்கலாம். நான் முதலிலேயே சொன்னேன் நந்தினிக்கு என்னால் எதுவும் பிரச்சனை வரலாம்னு. அதுக்காக தானே உங்க எல்லோரையும் அவளுக்கு பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். குமணன் ஒரு அம்புதான். அவனை எய்தவன் யார்? கார்த்திக் ஆனந்த் இல்லை. மாறன் பெயரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாந்தா மாறன்கிற பேரை கேள்விப்பட்டிருக்கேன். குமணனோட பாஸ் மாறன். குமணன் யார்கிட்ட வேலை செய்யறான்னு பேச்சு வரும்பொழுது சொல்லி இருக்காங்க. கார்த்திக் ஒருவேளை மாறனுக்கு தான் குமணன் வேலை செய்திருந்தால்? சாந்தா ஆனா குமணன் தான் செய்த தப்புக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு விளக்கம் சொல்லி இருக்கானே. அவன் இந்த மாதிரி பெண்களை வைத்து தவறான வேலைகளை செய்வதை அந்த மாறன் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் சமுதாயத்தில் கௌரவமான ஆள். நீங்க குமணனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்ததில் நன்றின்னு எனக்கு சொல்லி இருக்காரே. கார்த்திக் போலீசுக்கு போகலாம். வாசு பெண்கள் கடத்தப்பட்டு இல்லை போதைப் பொருட்கள் உபயோகப்படுத்திய கேஸ் எல்லாம் சேகரிக்க சொல்லு. நானும் பிரவீனும் நேரடியா மாறன் வீட்டுக்கு போறோம்.
அங்கு மாறன் டேய் இதுங்களை ஒரே ரூமில் அடைச்சு வைங்கடா என்றதும் வேணியையும் நந்தினியையும் ஒரு ரூமில் தள்ளிவிட்டு டாக்டர் வந்து பார்க்க சொல்லணும். இல்ல இல்ல வேறு டாக்டர் ஏற்பாடு பண்ணறேன். சாந்தா நீ வா. சாந்தாவிற்கு போன் வந்தது. சாந்தா அவசரமா நந்தினி நந்தினிக்கு சிகிச்சை தேவைப்படுது. நீ தனியா வந்து பாரு என்று மெசேஜில் நந்தினி வேணி இருவரும் ஒரு தரையில் படுத்திருந்தனர். சாந்தா எஸ் எஸ் மேட்டர் இதுதான். கார்த்திக் எவிடன்ஸ் தனியா வைக்க சொன்னேனே. கார்த்திக் பிரேஸ்லெட் ஒரிஜினல் நந்தினி கையில் தான் இருக்கு. இன்னும் மாற்றவில்லை. சாந்தா இப்போ என்ன பண்றது? கார்த்திக் இனிமேல் நான் பார்த்துக்கிறேன். நீங்க எல்லோருமே அமைதியா இருங்க. சாந்தா என்னை வர சொல்லறானே. கார்த்திக் நீங்க போனா டேஞ்சர். நந்தினி ஏற்கனவே ஆபத்தில் இருக்கா. நீங்களும் அவனோட பிடியில் மாட்டிக்கிட்டா அப்புறம் அவனோட இஷ்டத்துக்கு நம்மள நாம வளைஞ்சு கொடுக்கணும். வேண்டாம் என்னோட நந்தினியை நான் காப்பாத்திடுவேன். இல்லைனா அவளோட செத்துடுறேன். நீங்க எல்லோரும் பாதுகாப்பான இடத்தில் இடத்துல இருங்க. சேரன் அதுவும் சரிதான். அவனுக்கு எதிரான ஆதாரங்களை திரட்டணும். அருணாச்சலம் சாந்தா என்னால தான் பிரச்சனையா? ஜான் அதைப்பத்தி யோசிக்க நேரமில்லை. சாந்தா முதல்ல நந்தினிக்கு எந்த மாதிரி சிகிச்சை தேவைப்படுதுன்னு கேளு. அதுக்கு ஏத்த மாதிரி மருந்து எடுத்துட்டு வரணும்னு சொல்லு. நந்தினியோட நிலைமையை தெரிஞ்சுக்கலாம். சாந்தா மெசேஜ் செய்தார். நந்தினியின் காலில் அடிபட்டது போட்டோ வந்தது. கார்த்திக் அதை பார்த்ததும் துடித்து போனான். பிரவீன் அவளை சித்திரவதை செய்றாங்களா? ஒரு இரும்பு ராடு வச்சு அடிச்சிருக்காங்க.